என் இனிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைய தினம் வந்து நாங்கள் வந்து எங்கே வந்து நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கண்டி மாவட்டம் நாவலப்பிட்டி என்ற ஒரு இடத்துல வந்து வெளிகொடவத்த ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த கிராமத்தில் இன்றைக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சொந்தக்காரங்க வீட்டை வந்திருக்கிறேன். அதாவது இங்கே நம்மட வடகிழக்கு மாகாணங்கள் மாதிரி இங்கே வந்து சமதரா கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மலைக்கு மேலே தான் வீடு. இப்போ அவர்கிட்ட வீடு வந்து மலையில தான் இருக்குது. நாங்கள் வந்து மலைக்கு மேலே ஏறித்தான் அவர்கிட்ட வீட்டை வந்து போக போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும் தான், இதுதான் பெரிய மலை. இதுக்கு மேலே ஏறித்தான் வீட்டை போக போகிறோம். ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்க போகுது இன்றைய தினம். காணொலியை முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை முழுமையாக வந்து பாருங்கள். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதான பாதை. நீங்கள் பார்க்குற இந்த தார் பாதை தான் வந்து அதாவது நாவலப்பிட்டி டவுன்ல இருந்து வரதுக்குரிய பிரதான பாதை வந்து இந்த பாதை தான். இந்த பாதைக்கு இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பள்ளத்தாக்கு இருக்குந்தா, பெரிய பள்ளத்தாக்கு. இது வந்து பெரிய பள்ளத்தாக்கு, கிட்டத்தட்ட 150-200 அடி ஆழத்தில் பெரிய பள்ளத்தாக்கு இருக்குது. இந்த சைடில் தான் பாதையும் இருக்குது. இங்கால பக்கம் ஃபுல்லாக மலைகள் இருக்குது. நாங்கள் இப்போ அவங்களோட வீட்டை போகிறோம். மலைக்கு மேலே ஏறினோம்னு சொன்னால் அங்கால வந்து 2 ஏக்கர் 3 ஏக்கர்ன்னு சொல்லி ஓரளவுக்கு மேலே கொஞ்சம் சமதரையாக இருக்கும். அங்கங்கே கொஞ்சம் பள்ளமுட்டியாக இருக்கும். மற்றபடி மேலே ஏறினோம்னா கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கும். ஏறும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்தது எனக்கு. சரி, இப்போ மேலே போய் பார்க்கலாமா? சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் அவர்கிட்ட வீட்டுக்கு போகிற படி. இங்கால நண்பர்களே, நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுமையாக கூடுதலாக இருக்கிற வீடுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மலை ஏறித்தான் போக வேண்டியிருக்கிறாங்க. எல்லாம் மலையில தான் அமைஞ்சிருக்குது. இந்த பாருங்க, இந்தா இப்படியே அந்த பாதை போகுது மேலே. இந்தா இங்கே இருக்கிற ஆட்களுக்கு வந்து இது வந்து பழகிட்டு, எங்களுக்கு வந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிற ஆட்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிற ஆட்களுக்கு இது பழகிட்டு அவங்க ஒரு நாளைக்கு பல தடவை ஏறி இறங்குவாங்க. நாங்கள் ஒருக்கா ஏறும்போது எங்களுக்கு நாக்கு தள்ளுது. ஃபுல்லாக வந்து இதுதான் இந்த கருங்கற்பாறைகள்லாம். அப்பா ஐயோ, பார்த்தீங்கன்னா தெரியும். இதான் வந்து அவங்களோட வீடு. ஒரு அளவான சின்ன வீடு தான் அவர்கிட்ட வீடு. நான் அவர்கிட்ட வீட்டை வந்துட்டேன் பாருங்க.
இப்போ நாங்கள் மலையோட உச்சிக்கு வந்துட்டோம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா வீடு, ஒரு அளவான சின்ன சிறிய வீடு தான். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெத்தலை கொடி. பாருங்க, வெத்தலை கொடி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோப்பி மரம். இந்தா கோப்பி கொட்டாயம் இருக்குது பாருங்க. இந்தா இங்கே இருந்து பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ பள்ளமாக இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, அங்கால ஃபுல்லாகவே இந்த வீடுகள் தான் நிறைய. இந்த தொங்கலில் தெரிகிற வரைக்கும் மலை தான். அதுக்கு அங்கால இந்த மலையில் நிறைய வீடுகள் இருக்குது. பாருங்க, இந்த இதில் கீழே போகிற அந்த கரண்ட் போஸ்ட்டை பாருங்க. அதுக்கு கீழே தான் வந்து பாதை இருக்குது. நாங்கள் வந்த தார் பாதை இருக்குது. இவ்வளோ உயரத்துக்கு மலை இருக்குது. தொங்கல்ல தெரிகிற அந்த பெரிய மலை வரைக்கும் வீடுகள் இருக்குது. பனிமூட்டமாக தெரியுது பாருங்க. அங்கே தொங்கல்ல வந்து ஒரு வீடும் இருக்குது. அப்படியே அந்த மலை ஃபுல்லாக தேயிலை தோட்டமும் வீடுகளும் தான் இருக்குது. வட்டுக்கா எங்களோட ஊரில் இருக்கிற மாதிரி இங்கே கொய்யா மரங்கள், வாழை மரங்கள் அதெல்லாம் வரும். இது வந்து குளிக்கிற பகுதி. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்பயும் சில்லுன்னு தான் இருக்கும். எந்த நேரம் பார்த்தாலும் ஒரு குளிர்மையான ஒரு பிரதேசமாக தான் இருக்கும். இதுல இருந்து பாருங்க எவ்வளவு இதாக இருக்குன்னு சொல்லி, அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். யோசிச்சு பாருங்க. இந்த மலை ஏறி வந்து மேலே வந்து வீடு கட்டி இருக்கணும். அதனால தான் இதை வந்து மலையகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, இது வந்து கருங்கல் மலை தான். இந்தா பாருங்க, கருங்கல் இருக்கு பாருங்க. எவ்வளோ பெரிய பள்ளத்தாக்குன்னு பாருங்களேன்.
அதாவது வந்து இங்கே வந்து சமதர இல்லாதால வீடு கட்டுறதுன்றது பெரிய ஒரு சவாலான விஷயமா தான் இருக்குது. இதான் வந்து நாங்கள் வந்து பாதை பாருங்கள், தார் பாதை. என்னென்னு சொன்னால் அத்திவாரம் வந்து போட்டு கட்டுறது வந்து பெரிய ஒரு பிரச்சனை தான். அதனால் சில பேர் என்ன சொன்னால் தூண் வந்து அடியிலேருந்து தூண் எழுப்பி அதுலேருந்து மேலே தான் வந்து வீடு கட்டுவாங்க. அந்த ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடகிழக்கு பகுதிகளில் இருக்கிற மாதிரி வீட்டு திட்டங்களெல்லாம் இந்தியாவில் அரசாங்கம் வந்து கொடுக்குறது இல்லைன்னு நினைக்கிறேன், அப்படி தான் சொன்னாங்க. இந்தியாவில் அந்த அரச வீடுகளும் கட்டுறது அவங்களாவே வந்து முயற்சி எடுத்து வீடு கட்டிக்கொள்ள வேண்டியதுதான். அப்படி ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறாங்க. பார்க்க தெரியும். இங்கே பாருங்க, இப்போ நான் நிற்கிற இந்த பிரதேசம் வந்து ஃபுல்லாகவே மலை, பெரிய மலை தான். இந்தியாவில் வந்து பெரிய பள்ளம். அந்த மலை உச்சியில தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குது. இங்கே இருக்கிற அந்த பிள்ளைகள் வந்து அந்த உச்சிக்கு தான் வந்து பஸ்ஸில் தான் வந்து பள்ளிக்கூடத்துக்கும் போவாங்க. இப்படி வித்தியாசமான பாதை அமைப்புகள் பார்க்கும்போதே ஒரு பயங்கரமாக இருக்குது. எங்களுக்கு புது அனுபவமாக தான் இருக்குது. இங்கே இருக்கிற ஆட்கள் வந்து உண்மையாலுமே வந்து அது வந்து பழகிட்டாங்க. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து கூடுதலாக வந்து மிளகு, கருவா, இந்த மாதிரி பயிர்கள்லாம் வந்து மற்ற தேயிலை இந்த மாதிரி பயிர்கள்லாம் வந்து கூடுதலாக வந்து பயிரிடப்படுது. பார்த்தீங்கன்னா தெரியும், தொங்கல்ல அந்த மலையில் பாருங்கள், தேயிலை தெரியுது உங்களுக்கு. ஒரு ஒரு ஆங்கிளான இதெல்லாம் வந்து தேயிலை தோட்டமும் இருக்கும். கொழுந்து பிடுங்குறது எல்லாமே கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். இங்கே பழகிட்டாங்க, எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். மற்றது ஒரு அட்டை ஒன்று இருக்குது. அந்த அட்டை வந்து கடிச்சதுன்னா கடிக்கிறது தெரியாது, ரத்தம் போய் கொண்டிருக்கும். நான் இங்கே வந்தோடனே இந்த காலில் வந்து அட்டை கடிச்சது எனக்கு தெரியவே இல்லை, ரத்தம் நிறைய போயிட்டு வீட்டுக்கார அம்மா தான் சொன்னா, இப்படி தம்பி அட்டை கடிச்சிருக்கு அப்படின்ட்டு. பார்த்தா நிறைய ரத்தம் போனது. ஆனால் எனக்கு கடிச்சதே தெரியலை. அப்படி நிறைய அனுபவங்களை வந்து பெறக்கூடிய மாதிரி இருந்தது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு மேலேயும் வந்து வீடுகள் இருக்குது, இன்னும் போகணும் உயரத்தில் வீடுகள் இருக்குது. இதான் நான் வந்த சொந்தக்காரர்களோட வீடு. இதுக்கு மேலேயும் இன்னும் நாங்கள் போக வேண்டி இருக்குது. உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தூரம் நான் கொண்டே காட்டுறேன் பாருங்க. இந்தியாவில் சைட்டில் பாருங்கள், இந்தியாவில் ஒரு வீடு ஒன்று இருக்குது. உண்மையாலுமே ஒரு குறிப்பிட்ட தூரம் கொண்டே காட்டுறேன் பாருங்கள். அது வேறு ஆக்களோட வீடு பார்த்தீங்கன்னா தெரியும். தான் தொங்கல்ல வீடு தெரியுது பாருங்கள். அந்த வீட்டுக்கு அங்கால மேலே வரைக்கும் போகணும் மலைக்கு. உண்மையாலுமே ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக தான் எனக்கு இருந்தது. சரி உறவுகளே, இதோட இந்த காணொலியை வந்து நான் வந்து நிறைவு செய்ய போகிறேன். அடுத்தடுத்த காணொலிகளில் வந்து சந்திப்போம். மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட் ஒன்று தாங்க. நன்றி, வணக்கம்.